Friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான ஆரோக்கியமான baby food தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கான ஃபுட் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் செய்முறையெல்லாம் நம்ம இப்போ பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா, யாராவது சேனலுக்கு புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து துவரம் பருப்பு வந்து ஒரு 1/4 கப்பு எடுத்திருக்கேன். அரிசியில் வந்துட்டு பாதி வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கேன், அதில் பாதி துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பீன்ஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கேரட்டு, அதே போல் உருளைக்கிழங்கு, கேப்சிகம், தக்காளி, கொஞ்சமாக வெங்காயம், பூண்டு, இவ்வளோத்தையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்துட்டு பாலக்கீரை கொஞ்சமாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே போல் சிறுகீரையும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய், ஒரு துண்டு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயம் தேவைப்படும். அதே போல் வந்து இது பார்த்திங்கன்னா ஜீரகம், மஞ்சப்பொடி, உப்பு, ருசிக்கேற்ப உப்பு. இப்போ இது வந்து நம்ம எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். அட்லீஸ்ட் வீடியோ வந்து ஒரு 3 நிமிஷம் கண்டினியூஸாக பாருங்கள். ஒரு பார்த்துட்டு ஒரு லைக், ஒரு கமெண்ட் போடுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு குக்கரில் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். குக்கர் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்ச எல்லா பொருளும் வந்து ஃபஸ்ட்டு அரிசி பருப்பை கழுவிடலாம். கழுவிட்டு மீதி எடுத்து வச்சுருக்க எல்லா பொருளும் வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது கூடவே பார்த்திங்கன்னா நான் ஒரு டீஸ்பூன் வந்து அது கொஞ்சம் நல்லா அந்த பைண்டிங் ஏஜென்ட் கொடுக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து இப்போ நம்ம எல்லாம் வந்து கழுவிட்டோம். அரிசி, துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு எல்லாம் சேர்த்து நம்ம கழுவிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ எடுத்து வச்சுருக்க பொருளெல்லாம் ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாம். கீரை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கின்னு, அதே போல் வாழைக்காவும் வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 2 கீரையும் நான் கட் பண்ணிட்டேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன உருளைக்கிழங்கு, ஒரு கேரட்டு, கேப்சிகம், வெங்காயம், பீன்ஸு, வெங்காயம், ஒரு 2 பல் பூண்டு, கொஞ்சமாக தக்காளி, ஒரு தக்காளி, ஜீரகம், பெருங்காயத்தூள், உப்பு, மஞ்சப்பொடி சேர்த்துட்டு இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா இது நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க. குழந்தைங்க இல்லை பெரியவங்களே கூட ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நல்லா வந்து தண்ணி அந்த காய் அரிசியெல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு இப்போ நம்ம இது வந்து ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நம்ம 3 விசில் விட்டுட்டோம். இப்போ நம்ம இது வந்து இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 3 விசில் வந்திருக்கு. நல்லா எவ்வளோ உங்கள் குக்கரில் எந்த அளவுக்கு குழைய வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் விசில் விட்டுக்குங்க. இப்படி ஒரு கரண்டி வச்சு இப்போ நல்லா எல்லாத்தையும் வந்து அப்படியே மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் நம்மளுடைய நல்ல ஹெல்த்தியான இது வந்து ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இது குழந்தைங்களுக்குன்னு செய்வோம், வீட்டில் பெரியவங்களே சாப்பிட்ருவாங்க. இது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுட்டு எல்லாமே நம்ம சேர்த்துட்டு இருக்கோம். நெய் விட்டு இந்த ஒரு கப்பில் நம்ம சர்விங் பவுலில் எடுத்துகிட்டு நெய் விட்டுருக்கேன். கொஞ்சமாக, ரொம்ப சின்ன குழந்தைங்களா இருந்தால் வேண்டாம். இது வந்துட்டு மெழுகுத்தூள் மேலே தூவி, இதுக்கு காரம்னு நம்ம இது மாத்திரம்தான் சேர்த்துருக்கோம். மெழுகுத்தூள் மேலே தூவி விட்டு இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க.
Thanks for வாட்சிங் Suji Bites KGF and thanks for supporting Suji Bites KGF. Keep supporting. Bye.